அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது மாண்பு நபியின் மரண அறிகுறிகள் பாகம் 11. சூரியன் உதயமாகும் போது நபி அவர்கள் பாத்திமா ரலி அவர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு செய்தியை ரகசியமாக காதில் கூறினார்கள். அதை கேட்டதும் பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அழுதார்கள். மீண்டும் இன்னொரு முறை அதே மாதிரி ரகசியமாக கூறினார்கள். அதை கேட்டதும் சிரித்தார்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அதன் பின் பாத்திமா ரலி அவர்களிடம் அவ்விரு செய்திகளை பற்றி நாங்கள் விளக்கம் கேட்டோம். அந்த நோயினால் நபியவர்கள் மரணிக்கப் போவதாக கூறினார்கள். அதை கேட்டு நான் அழுதேன். அவர்களின் குடும்பத்தில் நபியவர்களுக்கு பின் முதலில் மரணிப்பவர் நான் தான் என கூறினார்கள். அதற்கு நான் சிரித்தேன் என கூறினார்கள். அவர்களுக்கு நோய் அதிகரித்து கொண்டே சென்றது, கைபரில் யூத பெண் கொடுத்த விஷத்தின் காரணமாக. அப்போது ஆயிஷாவே, கைபரில் உண்ட உணவின் நஞ்சின் வேதனையை உணர்கிறேன். அந்த நஞ்சின் காரணமாக என் கல் ஈரல் துண்டிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.